வணக்கம். தை பிறந்தால் வழி பிறக்கும். ஆமாங்க, தை மாதம் பிறந்துருச்சு. எல்லா வகையான புதிய சிந்தனைகளும் தொடங்குகின்ற நாள் இந்த நாள். சூரியன் உத்தராயணத்திலே தன்னுடைய பயணத்தை தொடங்குகின்ற நாள். தட்சணாயனத்திலிருந்து உத்தராயணத்துக்கு வருகின்ற நாள் இந்த நாள். அதாவது கிழக்கில்தான் சூரியன் உதிப்பதாக நாம் பார்க்கிறோம். அவன் தெற்கு நோக்கியும் வடக்கு நோக்கியும் சற்றே பயணப்படுகிறான் என்பதை நாம் தையிலிருந்து ஆவணி வரையிலும் ஆவணியிலிருந்து தை வரையிலுமாக அந்த நாட்களை கணக்கிடுகிறோம். மார்கழியில் அந்த எழுப்பத் தொடங்கி தை மாதத்தின் போது அந்த ஆன்மாக்கள் எல்லாம் விழித்து கொள்ளுகின்றன. தை நீராடல் என்பது நம்முடைய சங்க இலக்கிய மரபு. நம்முடைய சமீபத்தில் மறைந்த தோப்பா அவர்கள் கூட ஆண்டாள் தன்னுடைய திருப்பாவையை தொடங்குகின்ற நாள் மார்கழி மாதத்தினுடைய பௌர்ணமி, முடிகின்ற நாள் தை மாதத்தினுடைய பௌர்ணமி என்று முடிப்பார். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் என்று சொல்லுகிற போது திங்கள் என்பது மாதம் என்பதோடு மட்டுமில்லை, முழு நிலவுங்கிறார் அவர். அந்த ஒரு மாத நோன்பு தான் தை நோன்பு, மார்கழி நோன்பு என்று வைத்திருக்கிறோம். இந்த தைப்பொங்கல் என்பது உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகின்ற ஒரு திருநாள். எப்படி தைப்பொங்கல்ங்கிற பேரில் கொண்டாட மாட்டாங்க, அறுவடை திருநாள் அப்படி வச்சுக்கோங்க. அந்த அறுவடை திருநாளை விவசாயி உழைத்த உழைப்பிற்கேற்றபடியாக அவன் கொண்டாடுகின்ற நாள் இந்த நாள். ஆரோடும் மண்ணில் என்றும் நீரோடும் அப்படின்னு ஒரு பாட்டு பழனிங்கிற ஒரு படத்தில் எழுதியிருப்பார் கண்ணதாசன். இப்போ கேட்டு பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். அறுவடை நாள் உந்தன் திருமண நாளம்மா அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்லுவார். நெல்மணி வீட்டுக்கு வர்றது அவ்வளோ நல்லா இருக்கும். நான்லாம் சிறுபிள்ளையாக இருந்தப்போ சோழ வந்தான்ல வைகைக்கரை பகுதி எங்களுக்கு நிலம் இருந்தது. அந்த அறுவடையாகி வீடு வீட்டுக்குள்ளே நெல்லும் வைக்கோல் தெரு முழுவதும் கிடக்கும். அந்த வாசனை இருக்கே, அந்த வாசனையை நான் எப்போ நுகரப் போகிறேன் எனக்கே தெரியல. புது நெல் வீட்டுக்குள்ளே, புது நெல் புது நாற்றுமோ மறு போகத்துக்கான விதையும் போட்டு வச்சுருப்பாங்க நாற்றாங்கல்ல. இந்த நாள் இப்படி உலகம் முழுவதும் கொண்டாடுகின்றதுனால தமிழர்கள் எப்படி கொண்டாடுறாங்கன்னா நன்றி திருநாளாக கொண்டாடுகிறார்கள். எப்படி நன்றி திருநாளாக கொண்டாடுறாங்க? ஒரு சிறு செயல் செய்தாலும் அவங்கள நாம் பாராட்டணும். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது.
அன்றே மறப்பது நன்று, வள்ளுவர். அதனால தான் என்னன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகர்க்குன்னார் திருவள்ளுவர். செய் நன்றியை மறக்கக்கூடாது. நாம் யாரெல்லாம் மறக்கலை? இந்த நாளில் யாரெல்லாம் நினைக்கிறோம் தெரியுமா? ஐம்பூதங்களை நினைக்கிறோம், பஞ்சபூதங்களை நினைக்கிறோம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த அஞ்சுக்குமான வாழ்த்து சொல்கிற நாள் இந்த நாள். அதை எது மூலமே சொல்கிறோம்? போகி முடிஞ்சு வீடு வெள்ளையடித்து செம்மண் பட்டை பிடிச்சி தரையில் சாணம் மெழுகி எல்லாரும் நிற்கிறோம். இப்போ Pongal வைக்கிறோம். நிலத்தில் அடுப்பு வைக்கப்படுது, நிலம். அடுப்பில் நெருப்பு வைக்கப்படுகிறது, நெருப்பு. நீர், அந்த நெருப்புக்கு மேலே பானையில் தண்ணீர் வைக்கப்படுகிறது, நீர். நிலம், நெருப்பு, நீர். எரியறதுக்கு காற்று கூட இருக்குது. பொங்கி வெளியிறப்ப ஆகாயத்தில் இருக்க சூரியனை வணங்குறோம். ஆக வானம், ஐம்பூதங்களையும் நாம் பாராட்டுகின்ற நாள் இந்த நாள் தான். இந்த நாளில் சொல்லி pongalo pongal pongalo பொங்கல்னு நாம் சொல்கிறப்ப ரொம்ப அருமையாக இருக்குது. எங்கள் வீட்டில் இந்த Pongal அன்னைக்கு எல்லோரும் ஒன்றா உட்காந்து அந்த புத்தாடை உடுத்திக்கிட்டு அந்த தளவாழை இலை போட்டு சக்கரை Pongal அதில் லேசாக ஒரு குழி பண்ணி அதில் நெய் விட்டு அதை சாப்பிட்றப்ப எங்கள் அப்பா சொல்லுவார், இந்த பார்ப்பா, இந்த வீடு என் சம்பாத்தியத்தில் நான் வாங்கின வீடு, பழைய வீடு, இதை வாங்கினோம் நாம். இப்போ இந்த வீடு நம்ம வீடு. அடுத்து இந்த இடத்துல இலை, இது நம்ம வீட்டு தோட்டத்தில் இருந்து நம்ம அறுத்துட்டு வந்த இலை, நீ தானே காலையில் போய் அறுத்து வந்த, சரி. இந்த Pongal இருக்கே சக்கரை Pongal, இந்த அரிசி நம்ம நிலத்தில் விளைஞ்சதுப்பா. அதோட இதில் இப்போ ஊற்றுறாங்கல்ல அம்மா நெய், இந்த நெய் நம்ம வீட்டில் இருக்க பசுமாடு கொடுத்த அந்த பாலில் இருந்து எடுத்தது. இப்போ சமைச்சு தந்தது உங்கள் அம்மா. எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றோம். சிலருக்கு பசி இருக்கும், உணவு இருக்காது. சிலருக்கு உணவு இருக்கும், பசி இருக்காது. பசியும் கொடுத்து உணவையும் கொடுத்த கடவுளை வாழ்த்துவோம் அப்படின்னு அவர் சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிக்கிறப்ப வாயில் Pongal இல்லைங்கிறதோ இல்லையாங்க, அவர் சொன்ன வார்த்தைகள் காதில் நிற்கிது. அந்த நாள் எல்லாவற்றையும் நாமே உருவாக்கி கொண்டோம். வீட்டையும் நிலத்தையும் மற்றவற்றையும் எல்லாவற்றையும் நாமே உருவாக்கி கொண்டோம் என்றால் அப்படிப்பட்ட நாள் இந்த தை திருநாள். வீர விளையாட்டை ஆரம்பிக்க போது இந்த மறுநாள்னு பேசிக்கிடுவோம், நாளைக்கு ஜல்லிக்கட்டுக்கு எல்லா வேலையும் நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருப்போம். இந்த திருநாள் நிலத்தை வணங்குகின்ற, நீரை போற்றுகின்ற, ஆகாயத்தை கும்பிடுகின்ற ஒரு நல்ல நாளாக தை மாதம் அமைந்திருக்கிறது. இந்த தைப்பொங்கல் திருநாளில் நல்ல உறுதிகளை மனதில் ஏற்படுத்திக் கொள்வோம். உலகெங்கும் இருக்கின்ற தொழிலாளர் தோழர்களுக்கு, விவசாய பெருமக்களுக்கு நாம் நம்முடைய பாராட்டை சொல்வோம். விவசாயிகளுடைய வாழ்க்கை உயர்ந்தால் அந்த நாடு உயரும். What is your culture அப்படின்னு சர்தார் வல்லபாய் பட்டேல்கிட்ட கேட்டாங்களாம். What is your culture ஆங்கிலேயர்கள் கேட்டிருக்காங்க.
Agriculture is our culture அப்படின்னாராம். பார்த்தீங்களா? இது வேளாண்மைக்குரிய நாடு, விவசாய நாடு. வேளாண்மை விவசாயி மதிக்கும் நாள் இந்த தை திருநாள். இந்த தை திருநாளில் அவர்களை போற்றுவோம், உழவர்களை போற்றுவோம், உழவை போற்றுவோம், தமிழை போற்றுவோம், போற்றி வணங்குவோம். pongalo pongal வாழ்த்துக்கள்.